களம் இறங்கிய காவல்துறை ஆணையர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் திடீர் திருப்பம். அடுத்த நொடியே அதிரடி காட்டிய அதிமுக. இந்த விஷயத்துல annamalai சொன்ன கருத்தும் மிக முக்கியத்துவம் பெறுவதாக இருக்கிறது. annamalai என்ன சொன்னாரு, அதிமுக என்ன அதிரடி காட்டியது, அதையெல்லாம் தாண்டி களத்துல காவல்துறை ஆணையர் களம் இறங்கியிருக்கின்றார் என்று சொன்னோமே, எந்த விஷயத்துக்காக அப்படின்றதையும், இதன் மூலமாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல என்ன திடீர் திருப்பு என்பது விஷயத்தையும் உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்மளும் 1 மில்லியனை தொடணும். அதனால இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம்.
செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
முதல்ல காவல்துறை ஆணையர் களம் இறங்கி அதிரடி காட்டியிருக்கின்றார். உங்க எல்லாருக்குமே தெரியும், நேற்று எல்லா ஊடகத்திலும் சரி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு சில தகவலை தந்ததாக சொல்லி எல்லா ஊடகத்திலும் அந்த சார் என்ற விஷயமானது அந்த மாணவியால் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. இரண்டாவதாக, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியை சீரழித்த கயவனுடைய வீட்டில் போய் ரெய்டு நடத்தினாங்க. பல ஆவணங்களை அள்ளி சென்றாங்க, லேப்டாப்புகளை கைப்பற்றினார்கள், அதோட ஆபாச வீடியோக்கள் அடங்கிய அத்தனையும் அள்ளி சென்றார்கள். அது மட்டும் இல்ல, 4 பெண்கள் இவனிடத்துல சிக்கி சின்னாபனமாயிருக்காங்க, அதனுடைய வீடியோவும் கிடைச்சிருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, இவன் திருட்டு பையன் என்பது தெரிஞ்சு போச்சு. இவன் எப்படிரா திருடுவான் என்று பார்க்கின்ற பொழுது, தனியா எந்த வீட்டுல பெண்கள் இருக்கின்றார்களோ அந்த வீடுகள்ல ஞானசேகரன் வந்து பாத்தீங்கன்னா களம் இறங்கி விடுவான். கூடவே திருப்பூர்ல இருந்து ஒரு ஆசாமியும் களம் இறங்குவான். இவங்க 2 பேரும் அந்த வீட்டுல கொள்ளடிப்பாங்க. கடைசியில அந்த தனியா இருக்கின்ற பெண்ணை மிரட்டி பாலியல் அத்துமீறல்ல இவங்க 2 பேரும் ஈடுபடுவாங்க. அப்படி அத்துமீறுகின்ற பொழுதுதான் ஒரு வீடியோவானது கிடைச்சது. அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த திருப்பூர் ஆசாமியை கண்டுபிடிச்சு அவனை விசாரித்து யார் இந்த சார் என்ற விஷயத்தை வெளியே கொண்டு வர போறாங்க. நிறைய பென்டிரைவ்களும் நிறைய ஹார்ட் டிஸ்குகளும் லேப்டாப்புகளும் ஆவணங்களும் கைப்பற்றி இருப்பதனால யார் அந்த சார் என்ற விஷயமானது சீக்கிரமாக வெளிவரப்போகிறது அப்படின்லாம் நேத்து ஊடகம் செய்தி வெளியிட்டது. ஆனா மாலை நேரத்துல தமிழக டிஜிபி அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏம்பா ஊடகத்துல வந்த செய்தி உண்மை இல்லை, தயவு செய்து உண்மைக்கு மாறான செய்திகளை வெளியிடாதீங்க, ஊகத்தின் பெயரால் நீங்க வெளியிடுகின்ற செய்தியானது நிச்சயமாக நடுநிலையான நேர்மையான சுதந்திரமான விசாரணைக்கு தடையாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்பெஷல் டீம் பொறுத்த வரைக்கும் அந்த மாணவி கிட்ட விசாரித்த விஷயங்களை அறிக்கையாகவும் வெளியிடல, முதல் விஷயம். இரண்டாவது, ஊடகத்திலையும் அவங்க பேட்டியாக தரல. அதனால் நேற்று வந்த அத்தனை செய்தியும் வந்து தவறு.
இந்த தவறான செய்தியை நீங்க பரப்புவதின் மூலமாக இந்த சம்பவத்துல தொடர்புடையவங்க அதிகமாகவே பாதிப்படைவாங்க. அதனால பொறுப்பா செயல்பட்டு தவறான செய்திகளையும் ஊகத்தின் பெயர்ல பல செய்திகளையும் வெளிவிடாதீங்க அப்படின்னு வந்து நேற்று டிஜிபி அவர்கள் செய்தி குறிப்பாக வெளியிட்டிருந்தார். நேற்று வந்த செய்தி அத்தனையும் தவறு என்று மறுத்திருந்தாரு. இதுல அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி யார் அந்த சார் என்ற விஷயத்தை அந்த மாணவி மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டார். அது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதுல டிஜிபி அவர்கள் மறுப்பு அறிக்கை வந்த பிறகு இந்த அண்ணாமலை சொன்ன வார்த்தையானது மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும், ஏம்பா இந்த வழக்குல ஒரே ஒரு ஆள் தான்பா, வேற ஆள்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொன்னார். அது மட்டும் கிடையாது, இந்த வழக்குல நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் சொன்னது ஒரு மாதிரி இருக்கிறது, நம்முடைய காவல்துறை ஆணையர் சொன்னது ஒரு மாதிரி இருக்கிறது, இது முரண்பாடாக இருக்கிறது. இப்போ மாணவியை பொறுத்த வரைக்கும் யார் இந்த சார் என்ற விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற போது தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இந்த வழக்கை திசை திருப்ப பார்க்கிறாங்களோ அப்படின்ற எண்ணம் இருக்கிறது. இரண்டாவது, குற்றவாளியை திமுக அரசாங்கம் காப்பாற்றுகிறதோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. மொத்தத்துல இந்த வழக்கானது நேர்மையாகத்தான் விசாரிக்கப்படுகிறதா, உண்மையா விசாரிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேத்தே கேள்வி கேட்டிருந்தாரு. டிஜிபி அவர்கள் மறுப்பு தெரிவிப்பதற்கு முன்பாகவே அண்ணாமலை அவர்கள் இந்த கேள்வியை கேட்டிருந்தாரு. இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது நேத்து வெளியான எந்த செய்தியும் மறுக்கல. ஆனா டிஜிபி ஓடி வந்து மறுத்திருக்கிறார். அப்போ அண்ணாமலை சொன்ன மாதிரி தமிழக காவல்துறையானது இந்த வழக்கை திசை திருப்புதோ? அண்ணாமலைக்கு எழுந்த சந்தேகம் எல்லாருக்கும் எழுதா இல்லையா? அது மட்டும் கிடையாது, காலையில இருந்து பொழுதுக்கும் 8 மணி வரைக்கும் எல்லா ஊடகத்திலையும் இந்த செய்தி போயிட்டு இருக்குது, பிரேக்கிங் நியூஸாவே போயிட்டு இருக்குது. ஆனால் இந்த செய்தி வெளிவந்த உடனே டிஜிபி அவர்கள் மறுக்கல. ஆனா எதற்காக மாலை பொழுதுல வந்து திடீர்னு மறுக்க வேண்டும்? இப்படி திடீர்னு காலையிலிருந்து மறுக்காம மாலையில மறுக்க வேண்டிய கட்டாயம் என்ன? யாராவது இவருக்கு இந்த செய்தியை மறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்தித்தார்களா? காலையிலிருந்து ஊடகத்துல இந்த செய்தி ஓட அனுமதித்த காவல்துறை மாலையில வந்து இது பொய்ன்னு ஏன் சொல்லணும்? யாரு பொய்ன்னு சொல்ல சொல்லி நிர்பந்தித்தாங்க? இதெல்லாம் அண்ணாமலை கேட்ட கேள்வியிலிருந்து நமக்கு எழுகின்ற விஷயமா இருக்குது. உடனே அதிமுக அதிரடி காட்டுச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அவங்களும் வந்து ஒரு 3 கேள்வியை டிஜிபிக்கு கேட்டிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றமானது தமிழக டிஜிபிக்கு என்ன உத்தரவிட்டாங்க தெரியுமா?
பாருங்க, பாலியல் வன்புணர்வுக்கு ஆளான மாணவிக்கு உரிய பாதுகாப்பை அளிக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டாங்க. ரெண்டாவது என்ன உத்தரவு போட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, உயர்நீதிமன்றம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டிருக்கோம். ஆல் உமன் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டிருக்கோம். அந்த டீமானது எல்லா இடத்திலும் சென்று தேவையான விசாரணையை முன்னெடுப்பார்கள். அந்த விசாரணையினுடைய இறுதியில ஒட்டுமொத்தமாக அறிக்கையாக தாக்கல் பண்ணுவாங்க நீதிமன்றத்தில். அப்படி அறிக்கையாக தாக்கல் பண்ணுகின்ற போது இந்த ஆல் உமன் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு ஏதாவது உதவி செய்வதாக இருந்தா மட்டும் உதவி செய்யுங்க, மற்றபடி இந்த விசாரணையில தலையிடாதீங்க அப்படின்னு தான் தமிழக டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றமானது உத்தரவிட்டு இருக்கிறது. ஏன் தமிழக டிஜிபிக்கு இந்த நீதிமன்றமானது இப்படி உத்தரவிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, எஃப்ஐஆர் கசிய விட்டுட்டாங்க. அது காவல்துறை செய்த தவறு. அது மட்டும் கிடையாது, ஒரே குற்றவாளி தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்னதும் தவறு. மூன்றாவது, எஃப்ஐஆர் எழுதுனாங்க தெரியுமா, அந்த எஃப்ஐஆர்ல விரும்பத்தகாத வார்த்தைகள்லாம் இருக்குது. இது வரைக்கும் எத்தனையோ எஃப்ஐஆரை பார்த்துருப்போம், இந்த மாதிரி எஃப்ஐஆரை பார்த்ததே கிடையாது. அதனால உயர்நீதிமன்றமானது அதிருப்தி அடைஞ்சு போச்சு. அதனால தமிழக காவல்துறை இடத்தில் இருக்கக்கூடிய இந்த விசாரணையை பிடுங்கி நீதிமன்றமே வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டு அதுலேயும் எல்லோருமே வந்து பெண்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாநகர் காவல்துறை ஆணையர், ஆவடி காவல்துறை ஆணையர், அதையெல்லாம் தாண்டி சேலத்தில் ஒரு பெண் காவல்துறை ஆணையர், இந்த மாதிரி 3 பேரும் பெண்களாகவே போட்டாங்க. இப்போ டிஜிபிக்கு இந்த விசாரணையில எந்தவித பங்கும் கிடையாது. அதனால அதிமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா அதிமுகவுடைய வழக்கறிஞர் அணி செயலாளர் இன்பதுரை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த தகவல் வெளியாச்சு இல்லையா, அந்த தகவலை மறுக்க வேண்டும் என்றால், இது பொய் அப்படின்னு மறுக்க வேண்டும் என்றால் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மட்டும்தான் மறுக்கணும். ஆனா டிஜிபி ஏன் வந்து மறுக்கிறார்? ரெண்டாவது, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்ன தகவலை வந்து திரட்டிச்சோ அந்த தகவல் எப்படி டிஜிபிக்கு போச்சு? இந்த தகவல் டிஜிபிக்கு போயிருக்க கூடாது. ஏன்னா ஊடகத்தில் வந்த செய்தி தவறுங்கிறாரு. அப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஏதோ ஒரு உண்மையான தகவலை கண்டுபிடிச்சிருக்குது. அந்த உண்மையான தகவலை கண்டுபிடித்ததுனால தான் ஊடகத்தில் வந்த தகவல் பொய்யுங்கிறார். அதனால ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமினுடைய விசாரணையில இவர் குறுக்கிடுகின்றார். இப்படி குறுக்கிடுவதற்கு அவருக்கு யாருக்கு அதிகாரம் கொடுத்தது அப்படின்னு அதிமுக காரங்க கேட்கறாங்க. அதனால இந்த 3 விஷயங்களும் கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஏற்புடையது கிடையாது. டிஜிபி பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் தலையிட்டது தவறு.
இப்படியே வந்து இந்த வழக்கில் உண்மை வெளிவரக்கூடாது என்பதற்காக ஏதாவது குழப்பம் ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா நாங்கள் நீதிமன்றத்தையும் நாடுவோம் அப்படின்னு வந்து அதிமுக இருக்கக்கூடிய இன்பதுரை அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதனால இந்த 3 பெண் அதிகாரிகளுக்கு மட்டுமே அதிகாரம் வழங்கப்பட்டிருப்பதை நம்முடைய டிஜிபி அவர்கள் அபகரிக்க பார்க்கின்றார். அதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு களம் இறங்கி இருக்கிறது அதிமுக. இதுல காலையில நான் செய்தியை போய் பார்த்தேன். ஏன்னா நேத்து வெளியான செய்திகள் அத்தனையும் பொய்ன்னு சொல்லிட்டாங்களே, ஏதாவது இன்னைக்கு உண்மை என்று ஏதாவது உறுதியாயிருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது பல தொலைக்காட்சிகள்ல இன்னைக்கும் சில செய்திகள் போயிட்டு தான் இருக்குது. என்ன செய்தி போயிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஞானசேகரன் வீட்டில் போய் சோதனையிட்டதும் அங்க இருக்கக்கூடிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதும் அந்த ஆவணத்துல என்ன இருந்தது என்பதை பற்றியும் இன்னைக்கும் ஊடகங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. ஆனா தவறான தகவலை பரப்புனீங்க அவ்வளவுதான் என்று டிஜிபி அவர்கள் சொன்னாரு. இப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே வந்து பாத்தீங்கன்னா ஞானசேகரன் வீட்டுல ஆய்வு நடத்தின பொருட்களும் கைப்பற்றப்பட்ட பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களும் என்று செய்தி போட்டுட்டு இருக்காங்களே, அந்த செய்தி உண்மையா பொய்யா, இதையாவது உறுதிப்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்கின்றார்கள். இதற்கு இடையில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஏங்க எப்ப பார்த்தாலும் அண்ணா பல்கலைக்கழகம் விஷயம் வைத்தே திமுகவை நெருக்கடிக்கு உள்ளாக்க பாக்குறீங்களே, எல்லாம் நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் என்பது விசாரிக்கப்படுகிறது. ஆனால் அந்த விசாரணையில தமிழக மக்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கு. ஸோ அந்த சந்தேகங்களை இந்த அரசாங்கமானது தீர்க்கல. ரெண்டாவது, விசாரணை என்பது வெளிப்படையாக நடக்குதா என்று கூட தெரியல. மூன்றாவது, குற்றவாளி யார் என்று விரைவாக தெரிஞ்சு கொள்ளுகின்ற ஆர்வம் மக்களிடையே இருக்குது. ஒரு ஆள் தான் சொல்றாங்க, ஆனா கூட்டணி கட்சிகள்ல இருந்து எதிர்கட்சிகள் வரைக்கும் இன்னொரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஆனால் தமிழக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல எந்த ஒரு உண்மையும் வெளிவந்துடக் கூடாது என்பதில் மட்டும் உறுதியாக இருக்கிறாங்க. அதற்கு எதிராக காவல்துறையை பயன்படுத்துகின்றார்கள் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க. இங்க அறிவிக்கப்படாம நெருக்கடி இருக்குது, ஆனா என்ன பிரயோஜனம், பெண்களுக்கு தான் தமிழகத்துல பாதுகாப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுநரை போய் சந்தித்து இருக்கின்றார்கள். நேற்று நீதி பேரணிக்கு அனுமதி கொடுக்கலையா, அதனால பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள்லாம் ஒன்று சேர்ந்து ஆளுநரை போய் சந்தித்து இருக்கின்றார்கள். ஆளுநரை சந்தித்து விட்டு நவம்பர் டிசம்பர்ல மட்டும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் எத்தனை நடந்தது அப்படின்றதையும் பட்டியலிட்டிருக்கின்றார்கள்.
30/8/2024 நான்காவது படிக்கும் ஒரு குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி 14/8/24 4 மனிதர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல 6/8/2023 வளசரவாக்கத்துல இதே ஒரு பாலியல் பலாத்காரம் நடந்திருக்கிறது. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் தொடர்பு கொண்டிருக்கிறார் என்பதையும் இங்கே நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அதே போல 12/4/2023 ஒரு 6 வயது குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கும் இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. 2/1/2023 2 நபர்கள் DMK youth விங்கோடு தொடர்புள்ளவர்கள் இதே போல ஒரு செக்ஷுவல் அசால்ட்டை ஒரு விமன் கான்ஸ்டபிள் மேல நடத்தியிருக்காங்க. அதுவும் அதிகாரப்பூர்வமாக இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 27/3/2022 மதுரையில இதே மாதிரி போஸ்கோ ஆக்ட்ல ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்புடையவர்.
இத்தனை பெண்களுக்கு இத்தனை விதமான கொடுமைகள் நடந்திருக்கிறது. ஸோ ஏதோ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு விஷயத்தை வைத்து மட்டுமே இந்த அரசாங்கத்தை குறை சொல்வதாக சொல்றாரு. ஆனா இத்தனை பெண்கள் பாதிப்படைந்த விஷயத்தை ஊடகமும் பேசல, கூட்டணி கட்சிகளும் பேசல, எதிர்கட்சிகள் பேசுவதற்கும் எந்த விதமான அனுமதியும் கொடுக்காம வந்து பாத்தீங்கன்னா அடக்குமுறையை ஏவுகிறது என்று சொல்லிட்டு இந்த 2 மாசத்துல எத்தனை பெண்கள் பாதிப்படைஞ்சாங்க, இதை எத்தனை ஊடகம் பேசுச்சு அப்படின்ற கேள்வி எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்கிறது இந்திரா காந்தி பீரியட்ல இந்த மாதிரி என்று தமிழிசை சவுந்தரராஜனும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த மாணவி விஷயம் தொடர்பாக பேசுகிறோம். ஆனால் மற்ற பெண்களுக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயத்தை பாஜக வெளியே கொண்டு வருகிறது. ஆனால் ஊடகம் ஏன் பேச மாட்டுது? உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி.